அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி தை மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமைனால நம்ம இருக்குதுங்க. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷம் வருங்க. தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. வளர்பிறை பிரதோஷ நாளில் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நம்ம வேண்டும்னு சொல்லி சிவபெருமானிடம் கேட்டு வழிபாடு செய்யணும். அதே போல் தேய்பிறை பிரதோஷ நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், தீராத கஷ்டங்கள், தீராத கடன்கள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி சிவபெருமானிடம் நம்ம கேட்கும்போது நிச்சயம் வந்து அதை நிறைவேற்றி தருவார். அதுவும் இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிரதோஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து திங்கட்கிழமை வரதுனால சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்படி சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம்னு சொல்லி நம்ம சக்தி வாய்ந்த நாளாக எடுத்துக்கிறோமோ அதே போல தான் இந்த சோமவார பிரதோஷத்தையும் நம்ம எடுத்துக்கணும். இதில் மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு மாத சிவராத்திரியும் இருக்குது. இது போல் ஒரு அற்புதமான சேர்க்கை அப்படிங்கிறது நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் நமக்கு அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி தை மாதத்தில் பிரதோஷம் அப்படிங்கிறது வரும். ஆனால் அந்த நாளானது திங்கட்கிழமையாக இருக்கிறதும் அதே நாளில் நமக்கு மாத சிவராத்திரியும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருந்தது கிடையாது. அதெல்லாம் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இருந்துச்சு. இப்போ அதே போல் ஒரு சேர்க்கை தான் நமக்கு நாளைய நாளில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் கஷ்டங்கள் தீரணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நான் சொல்கிற முறையில் ஒரு சின்ன வழிபாட்டையும் பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான துன்பங்களும் தலைதெறிக்க ஓடும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைய நாளில் சிவபெருமான் கோவில் உங்கள் ஊரில் இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம் பார்த்திங்கன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச பால், தேன், இளநீர், திருநீர், திருமஞ்சனம் இது போன்ற பொருட்களை சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் அபிஷேகத்திற்கு கொடுக்கறது கோடானு கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு பொருளாவது நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. இல்லைன்னா தாமரை பூ வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறதும் விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் வில்வ இலை நீங்கள் வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் செவ்வரளி மாலையும் வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் செய்யறது நல்லது.
உங்களால் முடிஞ்சால் காப்பரிசி கூட நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நந்தி பகவானுக்கு முன்னாடி சமர்ப்பணம் செய்கிறது நல்லது. அடுத்ததாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சங்கு வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சின்ன அளவில் இருந்தாலும் சரி சங்கு வந்து வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் திங்கட்கிழமை நாளில் சங்கை வந்து நம்ம இப்படி கோவிலுக்கு கொடுக்கறது நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் கூட திங்கட்கிழமை நாளில் தான் சிவபெருமானுக்கு வந்துட்டு சங்காபிஷேகம் வந்து நடைபெறும். நாளை நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் சங்கு வந்து கொடுங்க. இப்போது கோவிலுக்கு போக முடியாது, கோவில் ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே சிவபெருமானுடைய படமோ அல்லது சின்ன விக்கிரகமோ வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது வீட்டில் சங்கு இருந்துச்சுன்னா அதில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சி ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே சிவபெருமானுக்கு சங்கு மூலமாக அபிஷேகம் செய்கிறதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒன்றா கோவிலுக்கு போய் கொடுங்க, இல்லைன்னா வீட்டிலேயே இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. பிரதோஷ வேளையில் அனைத்து விதமான தெய்வங்களும் சிவபெருமான் கோவிலில் சிவதரிசனம் காண்பதற்காக வந்திருப்பாங்க. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நாமளும் கோவிலுக்கு போனோம் அப்படிங்கும்போது மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் நம் மீது விழுவதற்கு எளிதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி கோவிலுக்கே போக முடியலன்னா கூட நீங்கள் வீட்டில் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு ஓம் சிவாய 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 நம ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்கும் போது கட்டாயம் வந்து சிவபெருமான் அதை நிறைவேற்றி தருவார். அதே போல் நாளைய நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசியால் தவிக்கின்ற ஏழை மக்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உணவு வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ இது மாதிரி ஒரு நான்கு ஐந்து பொட்டலங்களாவது வாங்கி பசியில் வாடக்கூடிய அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களை இது வரைக்கும் பாடைப்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் பாதி அளவுக்கு வந்து தீந்துரும். மீதி இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடும் பரிகாரமுமே தீர்த்து வச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களால் கோவிலுக்கு போக முடியாது, வீட்டிலையும் வழிபாடு செய்ய முடியாது, அப்படியே கோவிலுக்கு போனாலும் இது போல் சங்கு வாங்கி கொடுக்கும் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, ஆனால் எங்களுக்கு இந்த சோமவார பிரதோஷத்துக்கான பலன் கிடைக்கணும், எங்களுடைய கஷ்டமும் நீங்கணும், அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பீங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்குது இல்லையா, சந்திர பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு நெஞ்சுக்கு நேராக வந்து வச்சுட்டு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ அதெல்லாம் தீரணும்னு மனதார சிவபெருமானை வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க, ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் எறும்புகள் இருக்கக்கூடிய மணல் போன்ற பகுதிகளில் போட்டு விடுவதோ அல்லது உங்களுடைய மொட்டை மாடி இல்லைன்னா பறவைகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துல பறவைகளுக்கு உணவாக வந்துட்டு இதை போடுறதோ சிறப்பு. இப்போ நீங்கள் எறும்புகளுக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா முழு அரிசியை போடுறதை காட்டிலும் மிக்சியில் போட்டுற மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா போடுறது அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு இது போல் அரிசி தானம் வந்து செய்யுங்க. எறும்புக்கோ பறவைக்கோ அல்லது பசுமாட்டுக்கோ வந்துட்டு நீங்கள் இது போல் வந்துட்டு கொடுங்க. இது உங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். அடுத்ததாக ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது செய்வதற்கு நமக்கு மிளகு வந்து தேவைப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடனாகட்டும், நோயாகட்டும், கஷ்டமாகட்டும், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மிளகுக்கு வந்து உண்டு. மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டது தான். இதை வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற மாதிரி வரும். நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று கருமிளகு வந்து தேவைப்படுது. இப்போ இதை வந்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சிவாய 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 நமவோம் அப்படிங்கிற மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் மூன்று முறை சொல்லுங்கள். எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனதார வந்து சொல்லிட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றிட்டு ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைங்க. அந்த கற்பூரம் எரியும் போதே இந்த மூணு மிளகையும் நீங்கள் அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த மிளகானது நல்லா வெடித்து சதறும். இந்த சமயத்திலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தீராத கஷ்டங்களும் கடன்களும் வந்துட்டு தீர்வதற்கான வழியும் வந்து கிடச்சிரும். இது எரியற வரைக்கும் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே நான் சொன்ன அந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா மந்திரம் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே உங்களுடைய கஷ்டம் தீரணும்னு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய தலையை இதே மாதிரி சுற்றிட்டு இது போல் மண்ணகலை கற்பூரம் வச்சு எரிய விட்டு நீங்கள் அதில் வந்துட்டு போட்டுருங்க. இது நல்லா எரிஞ்சு முடிக்கட்டும். இதை வந்துட்டு நீங்கள் வாசலில் வச்சு எரிக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளாரியே உங்கள் தலையை சுற்றிக்கலாம். வீட்டுக்குள்ளாரியே இந்த அகலையும் வச்சுட்டு நீங்கள் எரிச்சிடலாம். எரிஞ்சு முடித்த பிறகு வேணால் இதனுடைய சாம்பலை நீங்கள் வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இல்லைன்னா வாஷ் பேஷன் சிங்கில் வந்துட்டு தண்ணியை திருவி விட்டு அதில் வந்துட்டு இந்த சாம்பலை நீங்கள் போட்டுருங்க. இந்த மண்ணகலை கழுவி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது இது போல் பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறையும் பரிகாரமும் உங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.